ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெளிவாக புரிய போகுது இன்னைக்கு. அதாவது வந்து நம்ம தர்பீஸ் இருக்கான் பார்த்தீங்களா, இன்னைக்கு வெளியில் வந்து VijaySethupathi அவருக்கு வந்து ஹோஸ்ட் பண்ணவே தெரியல, என்னை வந்து ரொம்ப வந்து புள்ளி பண்ணிட்டாரு, இவருக்கெல்லாம் வந்து ஒன்றுமே தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடிக்க தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ரீல்ஸ் போட்டு சேதுவையும் விஜய் டிவியும் போட்டு கிழி கிழின்னு கிழிக்க போகிறான். அதுதான் நடக்க போகுது. ஏன்னா எவிக்டாகி போகிற போன போட்டு உட்கார வச்சு போல போலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காரு VijaySethupathi அவர் வந்து ப்ரோமோ 1ல். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவதுங்க, இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறது திவாகர் எவிக்ட் ஆயிட்டார், அது வேற விஷயம். கடந்த காலங்களில் வந்து எவிக்ட் ஆகிறவங்க வந்து அந்த வாரம் என்னதான் மிகப்பெரிய தவறுகள் செஞ்சிருந்தாலும் பெருசாக ரோஸ்ட் இருக்காது. ஏன்னா வந்தால் எவிக்ட் ஆகி போக போறான்ல அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க மாட்டாங்க. பட் ஆனால் திவாகரை அடித்து துவைச்சு அடி போட்டுருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. VijaySethupathi அவர்கள் வந்து ப்ரோமோ 1ல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலாக அந்த டாஸ்க்ல இருந்து வெளியில் வந்திருப்பார் பார்த்தீங்களா, எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்களாம் வந்து எல்லாம் ஒன் சைடாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அங்கே இருக்கிற பொருளாக தூக்கி போட்டு நான் வந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இருப்பார்ல அந்த ராஜாங்க டாஸ்கில். ஸோ அதை பற்றி தான் VijaySethupathi அவர்கள் வந்து கண்டிக்கிறாரு. இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி எழுது நண்பர்கள். அதாவது வந்து இதே மாதிரி பார்வதி ஒரு டாஸ்கில் இல்லை, கிட்டத்தட்ட நடந்த 2-3 டாஸ்கில் பார்வதி வந்து கேரக்டர்லேருந்து வெளியில் வந்து நான் பண்ண முடியாது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பார்வதி எல்லாம் இந்த மாதிரி வந்து VijaySethupathi அவர்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது அந்த டாஸ்க்ல வந்து வெளியே போனதுக்கு. மற்றபடி பேசுன விஷயங்களுக்கு நடந்த விஷயங்களுக்கு ரோஸ்ட் பண்ணியிருப்பாரு. பட் ஆனால் டாஸ்க்ல இருந்து வெளியே போனதுக்கு வந்து ரோஸ்ட் பண்ணிருக்க மாட்டேன். பட் ஆனால் திவாகருக்கு மட்டும் ஏன் ரோஸ்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நியாயம் தானே, திவாகரா இருந்தா என்ன பார்வதி தானே. ஆக்சுவலி இன்னும் சொல்ல போனா இந்த ரோஸ்ட் வாங்குறதுக்கு காரணமே பார்வதி தான். நம்ம தர்பீஸ் வந்து இந்த ரோஸ்ட் வாங்குறதுக்கு காரணமே பார்வதி தான், இந்த டாஸ்க்ல வந்து வெளியே போனதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா அவங்களே கூப்பிட்டு வச்சு திரும்ப சமாதானப்படுத்தி சில சம்பவங்கள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வேற விஷயம். இருந்தாலும் ப்ரோமோல என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தர்பீஸை போட்டு புழகுறாரு. முதல்ல உங்களுக்கு இந்த உரிமை யாரு கொடுத்தா? ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்கில் வந்து நீங்கள் வந்து வெளியேறீங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு, அது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யார் உங்களுக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi கேட்குறாரு. நம்ம வழக்கம் போல நம்ம தர்பீஸ் என்ன பண்ணா தெரியுமா, இந்த நான் சீரியஸாக ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அந்த மீமில் வந்து செந்தில் வந்து இப்படி கையை வச்சு நிற்பான்ல, சேம் லைக் அதே மாதிரி தாங்க நிற்கிற ஆள் தர்பீஸ். அப்படி நின்ன உடனே இப்படி நின்றுக்கிட்டு தான் என்னங்க அர்த்தம்? சரி ஓகே, நீங்கள் பதில் சொல்கிற வரைக்கும் நான் கீழே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தலையை வந்து கீழே உட்காந்துட்டாப்பா VijaySethupathi அவர்கள். உட்காந்துட்டு சரி நீ சொல்லு தர்பீஸ், எதனால நீ வந்து டாஸ்க்ல இருந்து வெளியில் போனேன்னு சொன்னேன். நான் பண்ணது தவறு தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்ல வரான். அதாவது போயிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு ரீல்ஸ் பண்ண தெரியுது. ரீல்ஸ் பண்ண சொல்லி டாஸ்க் கொடுத்தாங்களா? VijaySethupathi கேட்குறாரு, உன்னை ரீல்ஸ் பண்ண சொல்லி டாஸ்க் கொடுத்தாங்களா? எல்லா கேமரா முன்னாடி போயிட்டு ரீல்ஸ் பண்ண தெரியுது இல்ல, அதே மாதிரி டாஸ்க்ல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணும்ல. அதாவது எனக்கு இந்த வாரம் வந்து இது வரைக்கும் எந்த வாரமும் இல்லாத அளவுக்கு வந்து திவாகருக்கு போயிட்டு ரீல்ஸ் பண்ணும்போது கேமரா திரும்பினதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அவமானம். அதை பண்ணும்போதே எனக்கு வந்து ஒரு லைட்டாக ஒரு டவுட் வந்துருச்சு, என்னடா அது திவாகர் ரீல்ஸ் பண்ணும்போது what ever அவன் எவ்வளோ கெட்டவன் அப்படியெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் ரீல்ஸ் பண்ணும்போது எது கேமராவை திருப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்பயே லைட்டாக ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அப்பயே வந்து முடிவு பண்ணியிருக்காங்க VijaySethupathi அண்ட் டீம். என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இவனை இதுக்கு மேலே உள்ள வச்சிருக்க கூடாது, இவன் ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்கான். ஆக்சுவலாக வந்து அந்த ஆள் பேசுகிற தற்பெருமை எப்படி இருக்குது நண்பர்களே, போயிட்டு அந்த ரீல்ஸில் சொல்கிறாப்புல, அதாவது வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் வந்து கார் ரேஸ் போயிட்டாரு, VijaySethupathi பிக்பாஸ் போயிட்டாரு சொல்லியிருப்பான். ஆனால் அது வந்து லைவ்ல வந்துருக்காது, 1 hour எபிசோட்ல வந்திருக்காது, அது காமிச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். VijaySethupathi பிக்பாஸ் போயிட்டாரு, நான் தான் வந்து தமிழ் சினிமாவை தூக்கி நிப்பாட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பான். இதை VijaySethupathi பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்டா உன்னை வந்து உள்ள விட்டு வெளியில இவ்வளோ கார் உன்னை வந்து கார் துப்பிட்டு இருந்தவனை உள்ள விட்டு பேரை மாத்தலாமேன்னு பார்த்தா நான் பிக்பாஸ் போயிட்டேன்னு சொல்லிட்டு என் பேரே நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi வன்மத்தோட வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் நம்ம தர்பீஸ் மேல. அதனாலதான் தர்பீஸை வந்து பாரபட்சம் பார்க்காம புழக்கிறாருங்க அவர். அதாவது வந்து இதுக்கு முன்னாடி பல பேர் வந்து டாஸ்க்ல இருந்து வெளியில போயிருந்தாலும் அவங்கள புழக்காம திவாகர் மட்டும் புழக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த டாஸ்க்ல இருந்து வெளியில போனதில்லை. இந்த மாதிரி வந்து VijaySethupathi இழுத்து விட்டு VijaySethupathi விடுற பெரிய நடிகன், சீரியஸா சிரிப்பு தான் வருது. தர்பீஸ் போயிட்டா இதுக்கப்புறம் எப்படி நம்ம போட்டு கலாய்க்க போறோம் அப்படின்னு தெரியல. சில பேருக்கு வந்து தர்பீஸை வச்சுதான் பொழப்பே ஓடுது வெளியில. ஸோ அவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்குறேன். ஒரு வழியா வந்து தர்பீஸை போட்டு புழிஞ்சு எடுத்து வெளியில அனுப்புறாரு. உனக்கு யார் சார் அந்த உரிமையை கொடுத்தா, நீ யார் வந்து அந்த முடிவு எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு புழகிறாரு. ஏன்னா வந்து அதுக்கப்புறமா வந்து டாஸ்க் பண்ண வக்கில்ல இப்படியே சொல்றாரு, வக்கத்து நிக்கிற நீனு ஒரு டாஸ்க் பண்ண வக்கில்ல ரீல்ஸ் போடுறியா நீனு ரீல்ஸு ஏண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து தர்பீஸை போட்டு VijaySethupathi கேள்வி கேட்கறத பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறமா இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். தர்பீஸோட எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஃபேரா அன்ஃபேரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃபேர் தான். பட் ஆனால் இதுக்கப்புறம் டிஆர்பி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா எனக்கு ஒன்றுமே புரியல நண்பர்களே. நிறைய பேர் தர்பீஸை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா வந்து நம்ம பார்த்த வரைக்கும் வந்து இருக்கிற நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமை ஆக போகுது அப்படின்னு தெரியல. முக்கியமாக கானா வினோத் வந்து தர்பீஸை போட்டு பொழந்தது வந்து செம்ம வைரல் ஆச்சு. இதுக்கப்புறமா கானா வினோத் யாரை டார்கெட் பண்ணுவார் நான் நினைக்கிறேன்னா, டார்கெட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, யாரை போட்டு பொழக்கணும் கலாய்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, பொய்யானா இல்லைனா viyana இவங்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்கள செஞ்சு விட்டா அவங்களோட குட்டுகள் எல்லாமே வெளியில உடையும். ஸோ அதுக்கப்புறமா வந்து தர்பீஸோட எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து அங்கே வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவுக்கடியாக இருக்கும். எப்படி வேணா ஃபேம் ஆகலாம், என்ன பண்ணி வேணா ஃபேம் ஆகலாம், நம்ம கேமராவில் தெரிஞ்சிட்டாலே போதும் ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ணும். சீரியஸாகவே இப்படி ஒரு மனநிலை கொண்ட மனுஷங்க வெளியில் இருக்க தான் செய்கிறாங்க. அவன் நெகட்டிவாக கண்டென்ட் கொடுக்குறான், பாசிட்டிவாக கண்டென்ட் கொடுக்குறான், டாக்ஸிக்காக கண்டென்ட் கொடுக்குறான், வந்து 18+ கண்டென்ட் கொடுக்குறான், எப்படி வேணால் கண்டென்ட் கொடுக்குறோம். பட் ஆனால் கேமராவில் வராங்களா, ப்ரோமோவில் வராங்களா, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு கேவலமான மனநிலையோட இன்னும் சப்போர்ட் பண்ணுற ஆளுங்க இருக்க தான் செய்கிறாங்க பிக்பாஸ் வீட்டில். அதனால தான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து வெளியில் மக்கள் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆகுது. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ தர்பீஸ் மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பிக்பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கான என்ன தகுதி இருக்குது? அப்போ எவ்வளோ தகுதியான உள்ள நபர்கள்லாம் உள்ள வெளியில் இருந்திருக்காங்க. 40 நாள் உள்ள வச்சிருந்ததே மிகப்பெரிய தவறு நண்பர்களே. தர்பீஸை 40 நாள் உள்ள வச்சிருந்துருக்க கூடாது. ஸோ வெளியில் அனுப்பி தரணும். பட் இருந்தாலும் 40 டேஸ் கழிச்சாச்சும் இப்போ கூட சொல்கிறேன், ஓட்டு அடிப்படையில் வெளியே தர மாட்டேன். இன்னும் தர்பீஸுக்கு சப்போர்ட் பண்ணுற தற்கூரிகள் வெளியில் இருக்க தான் செய்கிறாங்க.
ஸோ அப்படி ஓட்டி அடிப்படையில் வெளியேற்றாம இவங்களா பிளான் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. அது எந்த விஷயமா கூட இருக்கலாம், அதாவது வந்து பொலிட்டிக்கல் ரீசனாக இருக்கலாம், இல்லை ஜாதியை பற்றி பேசுகிற விஷயமா இருக்கும். இப்போ இன்னைக்கு VijaySethupathi அவர் வந்து டாஸ்க்கை வச்சு அடிக்கிறதுக்கு காரணம் வந்து ஜாதியை பற்றி பேசுனது, தீண்டத்தகாதன்னு சொன்னது, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வினோத்தும் ரோஸ்ட் பண்ணப்பட வேண்டியதான். வினோத்துக்கு ரோஸ்ட் வேணும். வினோத் ரோஸ்ட் பண்ணாதான் அவர்கிட்ட இருக்க அந்த சின்ன சின்ன தவறுகள் வந்து வெளியில வந்து பெருசாக ஆக்குறாங்கல்ல, அந்த சின்ன சின்ன தவறுகள் கூட செய்யாமல் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் தர்பீஸ் வெளியில போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு ரீல்ஸ் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங் அந்த வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன பார்த்தீங்களா, வெளியில போன உடனே சார் இந்த மாதிரி பாருங்க சார், VijaySethupathi வந்து என்னை வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாரு சார், என்னை புள்ளி பண்ணுறாரு. அவர் பாருங்க, அவரோட பாவனை பாருங்க, அவர் வந்து என்கிட்ட அவரோட பாடி லாங்குவேஜை பாருங்க, என்னை அடிக்க வர மாதிரி வராரு அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில நின்று விஜய் டிவியோ விஜய் சேதுபதியோ போட்டு பொழக்கிறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. என் தலைவன் பொழந்த உடனே அதை ஒரு வீடியோவாக நான் போடுறேன். அதுக்காக நான் வெயிட்டிங்க. நான் வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியில வந்து தர்பீஸ் வந்து என்ன சொல்ல போறா, என்னத்தை பேச போறா, எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறா அப்படிங்கிறத பத்தி நான் வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பார்க்கறதுக்கு. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் நண்பர்களே. இதுதான் ப்ரோமோ 1ல வந்திருக்க விஷயம். ஸோ அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத பத்தி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.